இறைவா! நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. சுயதொழில் சிறக்க எந்த ஆலயம் செல்ல வேண்டும்? சித்தன் அருள் ஆயிரத்து முப்பத்தேழு ஸ்ரீ திருநிலை நாயகி உடனுறை பிரம்மபுரீஸ்வரராலயம். செப்டம்பர் பதினைந்து இரண்டாயிரத்து இருபத்தொன்று அன்று குருநாதர் அகத்தியர் உரைத்த பொதுவாக்கு. வாக்குரைத்த இடம். ஸ்ரீதிருநிலை நாயகி உடனுறை பிரம்மபுரீஸ்வரர் ஆலயம், சித்தருகாவூர் கிராமம், வந்தவாசி வட்டம், திருவண்ணாமலை மாவட்டம். ஆதி பரமனை மனதில் எண்ணி உரைக்கின்றேன் அகத்தியன். பழைய திருத்தலங்களில் அப்பனே பல அற்புத சக்திகள் உள்ளன என்பேன். அங்கு சென்றால்தான் மட்டுமே கலியுகத்தில் மனிதன் பிழைத்துக் கொள்வான் என்பேன். ஆனாலும் இத்திருத்தலமும் அதில் ஒன்று என்பேன். நல்முறைகளாக விளக்கங்கள் அப்பனே புண்ணியங்கள் எவை என்று செய்ய அப்பனே நல்முறைகள் ஆகவே இங்கு வணங்கி செல்பவர்கள் நிச்சயம் தொழில் அமைப்பார்கள் என்பேன். தொழிலில் சிறந்து விளங்குவார்கள் என்பேன். சுயதொழில் நல்முறையாக செய்வார்கள் என்பேன். இதுதான் சிறப்பு என்பேன். சுயதொழில் செய்பவர்கள் நல்முறையாக இங்கே பின் ஒரு மண்டலம் நாற்பத்தெட்டு நாட்கள் நல்முறைகளாகிவனை வணங்கி பாடி துதித்து பின் சிவபுராணத்தை பாடி நல்முறைகள் ஆகவே தீபம் ஏற்றின தினமும் அப்பனே நல்முறைகள் ஆகவே அரை மண்டலம் இருபத்தி நான்கு நாட்கள் அதன் உரையே இருபத்தி நான்கு மனிதர்களுக்கு அனுதினமும் உணவை தானம் அளித்து நல்முறைகளாக சென்றுவிட்டால் பின் ஒரு மண்டலம் கழித்து உயர்வுகள் வரும் என்பேன். இதுதான் இத்தலத்தின் அதிசிறப்பு என்பேன். ஓம் அன்னை ரீ லோபாமுத்ரா உடனுறை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.